மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவில் மோசடி, வாழ்நாள் அறங்காவலர் கிருஷ்ணசாமி நிரந்தர நீக்கம். கோவை மாவட்டம் மதுக்கரை மரப்பாலம் அருகே உள்ள பல நூற்றாண்டுகள் பழமையான தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் நடந்ததாக கூறப்படும் பொருளாதார முறைகேடுகள், ஆவண மோசடிகள், கணக்கு மறைப்புகள் போன்ற புகார்களுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட விசாரணை முடிவடைந்து அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கோவில் வாழ்நாள் அறங்காவலர் கிருஷ்ணசாமி மற்றும் அனுமதியின்றி நிர்வாகத்தில் செயல்பட்ட திருமூர்த்தி உள்ளிட்டோர் மீது மோசடி, அனுமதி இல்லாத கட்டுமானம், நன்கொடை கணக்கில் காட்டாமை, கோவில் நிலங்களை மறைத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் இருந்தன. தொழிலதிபர் சி கே கண்ணன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வழக்கு தொடர விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. விசாரணையில் இருபத்தி ஏழு இளைப்பாறு மண்டபங்களுக்கு எந்த வரவு செலவும் பதிவில்லாதது, கோவில் பெயரில் வங்கி கணக்கே இல்லாதது, ரூபாய் நூத்தி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பிலான இருபத்தி எட்டு புள்ளி ஒன்னு ஐந்து ஏக்கர் கோவில் நிலம் பதிவேடு இன்றி மறைக்கப்பட்டது, பௌர்ணமி பிரதோஷம் உண்டியல் வருவாய் கணக்கில் காட்டப்படாதது, தங்கம் வெள்ளி காணிக்கைகள் பதிவேடு செய்யப்படாதது உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மை என நிரூபிக்கப்பட்டது. முறையான கணக்கெடுப்பு நடந்த கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் ரூபாய் எழுபது புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் வருவாய் கிடைத்துள்ளது. தற்போது ரூபாய் பன்னெண்டு லட்சம் வங்கி டெபாசிட்டும் உள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் ரமேஷ் கிருஷ்ணசாமியை வாழ்நாள் அறங்காவலர் பதவியிலிருந்து நிரந்தரமாக நீக்கும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் கடந்த முப்பது ஆண்டுகளில் நடந்ததாக கூறப்படும் மோசடி பணத்தை மீட்டு கோவிலுக்கே ஒப்படைக்க வேண்டும் என சிவபக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் எட்டிமலை பகுதியை சார்ந்தவங்க. எல்லை மாகாளியம்மன் கோயில் ட்ரஸ்டி, முன்னாள் தர்மலிங்கேஸ்வரன் மலையினுடைய ட்ரஸ்டியாக இருந்தேன். அங்கே வந்து வரவு செலவு கணக்குகள் சரிவர இல்லாதங்காட்டி முன்னால் இருந்த தலைவர் ஆர்கே அவர்களும் அங்கே இருக்கிற ஒரு அரசு பஸ் ஓட்டுநர் திருமூர்த்தி அவர்களும் கேட்டதுக்கு அவங்க வன்முறை தூண்டின காரணமாக நாங்கள் ஒரு எஃப்ஐஆர் போட்டு உயர்நீதிமன்றத்தில் ரிட் தொடர்ந்து அந்த ரிட்டினுடைய வழிகாட்டுதல் பேரில் ஹெச்ஆர்என்சி வந்து அஞ்சு இன்ஸ்பெக்டர் நியமனம் பண்ணி இருபத்தெட்டு குற்றச்சாட்டு நியமனம் பண்ணி இன்னைக்கு அவங்கள பர்மனண்ட்டாக அந்த கோயிலேருந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. அந்த அவங்க காலகட்டத்தில் இருந்த முப்பது ஆண்டு காலம் வந்த பணம், பொருள் இதையெல்லாம் அரசாங்கமும் ஹெச்ஆர்என்சியும் அவங்ககிட்ட இருந்து ரெக்கவரி பண்ணி கோயிலுக்கு எடுக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.